Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையான ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்துவதாக. கர்த்தர் நம்ம மேலே நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். அதுவும் பொறுமை சாதாரண பொறுமை கிடையாது. கர்த்தருடைய பொறுமை இந்த உலகத்தில் இருக்கிற யார்ட்டையுமே பார்க்க முடியாது. ரொம்ப பொறுமை. சில நேரத்தில் நம்ம அவசரப்பட்டுக்கிட்டு இருப்போம், ஆத்திரப்பட்டுக்கிட்டு இருப்போம். அவர் ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக எல்லா விஷயங்களும் கையாளுவார். நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, சிலர் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் இத்தனை வருஷமாக ஜெபிக்கிறோம், எங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கலையே. இந்த பைபிளில் நிறைய விஷயங்கள் நான் பார்ப்பேன். முப்பத்தெட்டு வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்த அந்த மனுஷன் எவ்வளோ பொறுமையாக இருந்திருப்பாப்புல இல்லை. நமக்கு உடம்பு முடியலை, நமக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னா உடனே சோர்ந்து போயிடுறோம். இன்னும் என்னுடைய லைஃப்பில் கூட நான் அப்படி தான் நிறைய பார்த்துருக்கிறேன். உடனே மனசு வேதனைப்பட்டுரும். நம்மளை யாரும் வந்து விசாரிக்கலை, எனக்கு யாரும் வந்து உதவி செய்யலை, எனக்கு யாரும் வந்து பார்க்கல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன், எவ்வளோ வலி தெரியுமா, எவ்வளோ வேதனை தெரியுமா, ஒருத்தரும் நம்மளை வந்து கண்டுக்கலை அப்படின்னு அப்போல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ கிடையாது, மனம் திரும்பிட்டேன். ஏசப்பா கிருபையில் ஸ்தோத்திரம். இப்போல்லாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யாரும் வரலைன்னா அவர் அவருடைய வேலை வந்து என்னை பார்ப்பார். எழுந்து உட்காருப்பா, இதை சாப்பிடுப்பா, இதை சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்ம மேலே நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். நிறைய நேரங்கள் நம்ம ஜெபம் பண்ணியிருப்போம், உபவாசம் பண்ணியிருப்போம், கண்ணீர் வடிச்சிருப்போம், அப்படி தானே. ஆனால் எதுலேயுமே ஒரு பலன் பார்க்க முடியாமல் தடுமான காலங்களும் நிறைய இருந்துச்சு தானே. சோர்ந்து போக வேண்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஆண்டவர் ரொம்ப பொறுமையாக இருக்கிறார். ஆமாம், அவர் தாமதிக்கிறார் என்று நிறைய பேர் நினச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க. தமது வாக்குத்தத்தை கொடுத்து அவர் தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறாராம். மனம் திரும்ப வேண்டுவதற்காக தான் கர்த்தர் நமக்கு இந்த கிருபைகளை கர்த்தர் வச்சிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த தேவனுடைய விலையேறப்பெற்ற ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே வந்து சேரும். நீங்கள் கர்த்தருடைய அன்புக்கு நேராக தான் நிற்கிறீங்க, அவருடைய பாசத்துக்கு நேராக தான் நிற்கிறீங்க, அவருடைய நேசத்துக்கு நேராக தான் நிற்கிறீங்க. அவர் நினைச்சிருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய தேவைகளை குறித்து அவருக்கு தெரியும்.
உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறித்து அவருக்கு தெரியும். எல்லோரும் உங்களுக்கு விரோதமாக எதிர்ப்பாக இருக்கிறது குறித்தும் அவருக்கு தெரியும். நீடிய பொறுமையாக இருக்கிறார், மனம் திரும்ப வேண்டும் என்று. யாரையும் நாம் கசந்து கொள்ள வேண்டாம். யாருக்கும் விரோதமாக செயல்பட வேண்டாம். அமைதியாக நாம் மனம் திரும்புவோம். அந்த முப்பத்தெட்டு வருஷமாக இருந்த அந்த மனுஷன் சோர்ந்து போயிருக்கும்போது குளத்தையே பார்த்துட்டு உட்காந்துருந்தார் அந்த மனுஷன். ஆண்டவர் தேடி வந்து எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்றார். அவர் ஆண்டவருக்கு பார்த்து அற்புதம் செய்வார்னு கேட்கல, தூதர்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தார். இன்றைக்கி நம்ம ஆண்டவர்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். கைவிட மாட்டார், அற்புதங்களை செய்வார். நம்முடைய பேங்க் பேலன்ஸ் ஆசீர்வதிப்பார். சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அமைதியால் நிரப்புவார். உங்களுடைய கிச்சன் டிபார்ட்மெண்ட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பீரோ டிபார்ட்மெண்ட்டை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய குடும்பத்தில் என்ன தேவையோ அதில் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்துக்கு தேவையான சகல காரியங்களை அற்புதங்களை செய்வார். சரீரத்தில் பலவீனமாக இருக்கா, புது சிருஷ்டியாய் அற்புத சுகத்தை தருவார். சோர்ந்து போக வேண்டாம். திடீர்னு உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். ஜெபிக்கலாமா? நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார் என்ற இந்த அழகான வார்த்தையின் பிரகாரமாய் அன்பு தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய சமாதிகத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.